ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ துடியலூர் சந்தை. இது வந்து 20 ரூபா தான் அந்த ஒரு பாக்கெட்டு, 20 ரூபா. அந்த அண்ணன் இப்போ நீங்கள் எப்படி துடியலூர்லேருந்து வெள்ளக்கிணறு போகிற வழியிலேருந்து உள்ளே போனீங்கன்னா, சந்தைக்குள்ளே போனீங்கன்னா, உள்ளே போய் செகண்ட் கட்டு லெஃப்ட் சைடு போனீங்கன்னா அந்த அண்ணன் இருப்பாங்க.
இல்லை வேணாண்ணே.
அந்த அண்ணன்ட்ட பொருள் எல்லாமே தரமாக இருக்குது.
உங்கள் பேர் என்ன?
அண்ணன் பேர் சுகன்.
உங்கள் பேர்? சுகன்.
போய் அவர்கிட்ட போய் வாங்குங்க. ஆனால் கொஞ்சம் நல்லா தரமாக இருக்குது பொருள் பூரா. நான் எப்போவுமே போனாலும் அண்ணன்ட்ட தான் வாங்குவேன். எல்லாமே வச்சுருக்காப்புல பாருங்கள், எல்லா ஐட்டமும் வச்சுருப்பாப்புல. இங்கே நம்ம மளிகை பொருள் எல்லாமே வச்சுருப்பாப்புல.
சரி.
அண்ணன் கொஞ்சம் நல்லா அருமையாக பேசுவாப்புல. பொருளும் நல்லா தரமாக இருக்கும். அப்படியே வாங்கிட்டு அவர்கிட்ட வாங்கிட்டு அப்படியே போனோம். ஆனால் ரேட்லாம் எல்லாம் சீப்பு, ரொம்ப சீப்பு. துடியலூர் சந்தை வந்து பெரிய சந்தை.
வேற என்ன வாங்குற?
அது வந்து எப்படின்னா ரேட் ரொம்ப சீப்பு.
ம், இந்த 10 ரூபா
எல்லாம் 10 ரூபா தான். ஒரு தட்டு எடுத்தால் 10 ரூபா, 10 ரூபா தான் எல்லாமே.
அங்கிட்டு போயிருமா? தக்காளி பாரு.
நாங்கள் போனது வந்து நைட்டு 9:30. அது 11 மணி வரை சந்தை இருக்கும். நைட்டு சந்தை மட்டும்.
சரி வா.
ஈவினிங் 3 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரை இருக்கும். அப்போ தான் வேலை முடிச்சுட்டு நாங்கள் போனோம். வாழைப்பழம்லாம் 20 ரூபா தான். வாழைப்பழம் அப்படியே வாங்கிட்டு போயிட்டு இருந்தோம்.
தக்காளி வாங்குறியா? தக்காளி
தக்காளி 2 கிலோ 50 ரூபா. அப்படியே வாங்கிட்டு வீட்டுக்கு எல்லாத்தையும் பொருளை வாங்கிட்டு அப்படியே போனோம்.
என்னம்மா வேணும்? போட்டு உனக்கு
பாருங்கள் துடியலூர் சந்தை எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
அதை பேசி அனுப்புவோம்.
நல்லா பெரிய சந்தைங்க, ரொம்ப பெருசு. இந்த ஏரியாவில் அதான் ரொம்ப பெரிய சந்தை.
இந்தா புடி புடி புடி. அப்போ
அந்த கத்திரிக்காய் அந்த நீளமாக இருக்கும்ல, அந்த கத்திரிக்காய் அப்புறம் என் ஒய்ஃபு எடுத்தா 10 ரூபா தான் அந்த கத்திரிக்காய். எல்லாமே ரொம்ப சீப்பு, ரேட் ரொம்ப சீப்புங்க.
போமா ஒன்று காசு கொடு.
எங்கள் பக்கத்தில் யாரும் இருந்தீங்கன்னா துடியலூர் சந்தைக்கு போவீங்க. கன்ஃபார்மாக துடியலூர் சந்தைக்கு போகாமல் யாரும் இருக்க மாட்டாங்க.
இந்த 50 ரூபாய்.
நாங்களே இப்போ கவுண்டம்பாளையத்துலேருந்து துடியலூர் சந்தைக்கு வந்திருக்கோம். ஆமாம், நல்லா ரேட் ரொம்ப கம்மி, ரொம்ப சீப். 10 ரூபா. அவ்வளோ கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள், 10 ரூபா தான். நாங்கள் போனது நைட் டைமா, அதனால் ஃபுல்லாக இந்த பாருங்கள். இது இங்கே இருக்க எல்லாமே 10 ரூபா தான். இந்த எவ்வளோ இருக்குது பாருங்கள், 10 ரூபா தான். நாங்கள் ஒரு 5-6 கூட அள்ளி போட்டுட்டு வந்துட்டோம். எல்லாத்துலேயும் 10 10 ரூபா, 10 10 ரூபாய்க்கு வாங்கி அள்ளி போட்டு வந்துட்டோம். இங்கே கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள், இந்த கத்திரிக்காயும் 10 ரூபா தான்.
எடு எடு.
இந்த கத்திரிக்காய் 10 ரூபா, அந்த கேரட்டு 10 ரூபா, எல்லாமே 10 10 ரூபா.
கத்திரிக்காய் வாங்கிக்கோ. வேண்டாமா?
கொஞ்சம் சீப்பாக வாங்கிட்டு ஒரு 300 ரூபாய்க்குள்ள நாங்கள் வாங்கிட்டோம் எல்லா ஜாமானும்.
இருக்கா? இரு, இருக்கா? சரி, இருந்தா சரி.
ரொம்பலாம் வாங்கலை. இதே இது மற்ற சந்தைக்கெலாம் போனால் 500 ரூபா, 600 ரூபா, 700 ரூபா வரும். நாங்கள் சந்தைக்கு போயிட்டு வெறும் 300 ரூவாயில ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டோம்.
காவட்டா பிறகு இல்லை சொல்லு, இல்லை சொல்லு.
பாருங்கள் தக்காளி, அண்ணன்ட்ட தக்காளி வாங்கினோம். தக்காளி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. தக்காளி அண்ணன்ட்ட தான் வாங்கினோம். நல்லா எப்படி இருக்கும் பாருங்கள் தக்காளி, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு நாட்டு தக்காளி. அப்படியே வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அப்படியே வந்துக்கிட்டு அப்படியே வந்தோம்.
தக்காளி காமி.
ரொம்ப லேட்டாக வேகும்.
இந்த நம்மட கேளு அதெல்லாம். சரி வா வா. ஆமாம் வா. என்னடா வேணும்? அப்பா பிடிச்சிக்க, அப்பா பிடிச்சிக்க. கேளு. 20 ரூபா சொல்லுவாங்க.
10 ரூபாக்கா போடலாங்க, எடுத்துக்கா.
இடத்துல
வெறும் 10 ரூபாங்க, வெறும் 10 ரூபாய்ங்க.
எடு ஏதாச்சும் ஒன்று. அது ரெண்டு இல்லை, அது ரெண்டு எடு. ஆ, அது ரெண்டு எடு. சில்லற வச்சிருக்கியா? வேறு ஏதாச்சும் எடுக்கிறியா? சவு சவுக்கா பாரு, அதெல்லாம் பிஞ்சாக இருக்கு. அவரைக்கா சாம்பாருக்கு போடலாம்ல. பீன்ஸ் வேணாம், சாம்பாருக்கு போடலாம்ல. கேளு எவ்வளோன்னு கேளு.
அவரைக்காய் 20க்கா, கேரட் பீன்ஸ் 20.
சரி எடு எடு.
புடலங்காய் மட்டும் 10க்கா, மேரக்காய் 10 ரூபா எடுத்துக்கா.
சரி இந்தா தின்னு தின்னு. வேணுமா உனக்கு? தேங்காய் வாங்கிறீங்களா? தேங்காய் பூரா வெடிச்சிருக்கு.